நான் சொல்ல போகிற இந்த அழகு குறிப்பை நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணலாம். கைகளுக்கும் யூஸ் பண்ணலாம். நிறைய பேருக்கு கையிலையும் நிறையா முடிகள் இருக்கும். ஸோ நீங்கள் இந்த நம்ம சொல்ல போகிற டிப்ஸ் எல்லாமே வந்து வீட்டில் இருக்கிற ஐட்டம் வச்சு தான் நம்ம பண்ண போகிறோம். குப்பை மேனி, அது வந்து முடியை ரிமூவ் பண்ணுறதுல அவ்வளோ ஒரு குவாலிட்டி இருக்குது அதுக்கு. ஸோ குப்பை மேனி நீங்கள் எடுத்து வச்சுக்கலாம். நீங்கள் அந்த ஜூஸ் கூட விராலி மஞ்சள்னு சொல்லுவோம், அந்த மஞ்சள் ஒரு 5 பீஸ் எடுத்து அதை நீங்கள் பவுடர் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த ஜூஸ் கூட அந்த மஞ்சளை நீங்கள் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் கடலை மாவு எடுத்துக்கோங்க. இது எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் ஃபேஸ் எங்கெங்கே தேவையில்லாத முடிகள் இருக்கோ அந்த இடங்கள் கைகளில் நீங்கள் தாராளமாக போட்டுக்கலாம். அந்த உதடுக்கு மேலே கூட கொஞ்சம் நிறையவே நீங்கள் போட்டுக்கலாம். இது நீங்கள் நைட்டு போட்டுட்டு மார்னிங் வரைக்கும் நீங்கள் அப்படியே விட்டுடலாம். இது எந்த சைடு எஃபெக்ட்ஸும் வராது உங்களுக்கு. ஸோ போடுறதுக்கு முன்னால் ஃபேஸை நல்லாவே கழுவிக்கோங்க. நல்லா க்ளீனாக கழுவிட்டு வேறு க்ரீமோ பவுடரோ ஏதோ அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா இது உங்களுக்கு எஃபெக்டிவாக இருக்காது. ஸோ நீங்கள் தூங்குறதுக்கு முன்னால் டெய்லியே மூஞ்சி கழுவுறது அவ்வளோ நல்லது. ஸோ நல்லா வாஷ் பண்ணதுக்கு அப்புறம் ஒரு டவல் வச்சு, க்ளீன் டவல் வச்சு அந்த ஈரத்தெல்லாம் எடுத்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் நம்ம ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, இந்த பேக்கை நீங்கள் போட்டுக்கோங்க. ஸோ நீங்கள் நிறைய முடி இருக்கிற இடத்துல கூட கொஞ்சமே போட்டுட்டு காலையில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ட்ரை ஆயிரும். அந்த ட்ரை ஆகி நீங்கள் விழுந்திருக்குள்ள அதுலேயே இந்த சின்ன சின்ன முடியெல்லாம் நீங்கள் வந்திருக்கிறத பார்க்கலாம். இது கண்டிப்பாக நீங்கள் எல்லாருக்குமே யூஸ் பண்ணலாம். நீங்கள் அந்த முடி எங்கெல்லாம் இருக்கோ அப்போ அதெல்லாம் நீங்கள் வந்து மற்ற ஷேவ் பண்ணுறதோ அதெல்லாம் சைடு எஃபெக்ட்ஸ் கொடுக்கும் உங்களுக்கு. அதுக்கு பதிலாக நீங்கள் இந்த கெமிக்கலே இல்லாத வீட்டில் ரெடி பண்ணுற பேக் கண்டிப்பாக யூஸ் பண்ணுங்கள். கைகளில் நீங்கள் தாராளமாக போட்டுக்கலாம். கைகளில் நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய ஹேர்ஸாக இருக்கும். அந்த பெண்களுக்கு வந்து இது வந்து ஒரு பெரிய வரப்பிரசாதனே சொல்லலாம் நமக்கு. ஸோ இந்த குப்பை மேனி கண்டிப்பாக வீடுகளில் வளர்க்கணும் நம்ம. ஃபேஸை அழகாக்குறதுக்கு மட்டும் இல்லாமல் தேவையில்லாத முடிகள், அன்வான்ட் ஹேர்ஸ்ன்னு சொல்லுவோம் இல்லையா, அதுக்கு பெரிய பெரிய ட்ரீட்மெண்ட்ஸ்லாம் இருக்குது. அதெல்லாம் பண்ணாமல் நம்ம வீட்லேயே இதை பண்ணலாம். எந்த சைடு எஃபெக்ட்ஸுமே உங்களுக்கு வராது. ஸோ நீங்களே பார்க்கலாம். மார்னிங் நீங்கள் எழுந்து அந்த ஃபேஸில் ஒட்டி இருக்கிற அந்த ட்ரையாக இருக்கிற அந்த ஃபேஸ் பேக் எடுத்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அதில் சின்ன சின்ன ஹேர்ஸ் எல்லாம் உங்களுக்கு அதில் ஒட்டி இருக்கும். கண்டிப்பாக இதை யூஸ் பண்ணி பாருங்கள். உங்கள் எல்லாருக்குமே பிடிச்ச ஒரு நல்ல டிப்போட மீண்டும் சந்திப்போம். நன்றி.
ஐயா, அந்த விளம்பரம் பார்க்கணும். என்னங்க தங்கம்மா, இந்த பேண்ட் பாஷாக்கு மிலிட்டரியோட பொண்டாட்டி தான் நான்.